வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. அதை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்தை மின்சாரத்தை வெளிச்சத்தை கண்டுபிடிச்ச மரியாதைக்குரிய எடிசனை அவர்கள் இந்த உலகத்துல ஆயிரம் முறைகள் முயற்சி எடுத்து ஆயிரம் முறையும் தோல்வி அடைந்தார்கள். நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்துல அநேக நபர்கள் வாழ்க்கையில ஒரு காரியத்தை முயற்சி எடுக்கிறோம், ஆனா தோத்து போய்விட்ட பிறகு அப்படியே அமர்ந்து விடுகிறார்கள். அதோட லைஃப்பை முடிச்சிடுறாங்க. அதோட அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்பதே கிடையாது. நிறைய சதவீதமான நபர்கள் வந்து இதான் செய்து கொண்டிருக்கிறார். நான் சொல்கிறேன், நீங்கள் தோல்வி அடையும் போதெல்லாம் அதோடு முடிஞ்சிடுச்சு, இது கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க. நீங்க தோல்வி அடையும் போதெல்லாம் ஒவ்வொரு முறை தோல்விகள் அடைஞ்சு கொண்டிருக்கும் போது, ஒவ்வொரு முறை உங்களுக்கு கிடைக்காமல் போகும் போதெல்லாம் எந்த காரியத்தை நீங்க நெருங்கி கொண்டிருந்தீங்களோ அது பக்கத்துல வந்து கொண்டிருக்கிறீங்க. எடிசன் சார் அப்படி அப்படிதான். அது தோல்வி அடையும் போதெல்லாம் அருகில் வந்துகிட்டே வந்துகிட்டே இருக்கு. கடைசி நேரத்துல அது ஒன்று கிடைக்கணும், அது கிடைச்சிருச்சு, லைட் எரிஞ்சிருச்சு. அதே போல உங்க வாழ்க்கையில இருளா இருக்கலாம், இருட்டு போல ஒரு வாழ்க்கையா இருக்கலாம், வாழ்க்கையில ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தம்பித்த நிலை இருக்கலாம், மன குளைச்சல்ல பாதிக்கப்பட்டிருக்கலாம், எத்தனை விதமான தோல்வியில் இருக்கலாம். நீங்க செய்து கொண்டிருக்கிற ஊழியங்களாக இருக்கட்டும், நீங்கள் செய்து கொண்டிருக்கிற பெரிய பிசினஸா இருக்கட்டும், பெரிய ஃபேக்டரியா இருக்கட்டும், கான்ட்ராக்ட் ஜாபா இருக்கட்டும், அல்லது நீங்கள் வைத்துக் கொண்டு செய்து கொண்டிருக்கிற வேலைகளாக இருக்கட்டும், சின்ன சின்ன வியாபாரங்களா இருக்கட்டும், ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கலாம், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஆட்கள் உங்களோடு கூட இருக்கலாம், மிகப்பெரிய பிசினஸ்ல கோடிக்கணக்கான பணங்களை போட்டு முதலீடு செய்து கொண்டிருக்கலாம், நீங்கள் ஒரு அரசியல் இருந்து கொண்டிருக்கலாம். எந்த விஷயத்திலையும் பாருங்க, இந்த பூமியில மாற்றம் மாற்றம் ஏற்ற தாழ்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனா இதை நடுவுல தான் ஏற்றத்தா ஏற்ற நிலையிலே வாழ வேண்டும் என்றால் நீ உங்களுக்கு தோல்விகள் நடக்கும் பொழுது தயவு செய்து அமர்ந்து விடாதீங்க. நீங்கள் அமரும் பொழுது அந்த தோல்விகள் வந்து முடிவுக்கு வந்துவிடும். ஆனால் நீங்கள் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் போது அந்த தோல்வியுடைய சாராம்சம் வந்து குறைய ஆரம்பிக்கிறது. அதோடைய பவர் வந்து வலுவிழந்து போகிறது. அப்ப எது எது வலுவாக மாறுகிறது, எது வெற்றியாக மாறுகிறதால் நீங்க எடுத்துக்கொண்டிருக்கிற முயற்சி தான். நான் சொல்கிறேன், வாழ்க்கையில அநேக தோல்விகள் இருக்கட்டும், I don't care, எதை குறித்து கவலைப்படாதீங்க. ஆனா ஒருபோதும் அமர்ந்துடாதீங்க. நீதிமான் சிங்கத்தை போல அவன் தைரியமா இருப்பான் என்று பார்க்கிறோம். நீங்க தைரியமா இருந்து காரியத்தை நடப்பீங்க. உங்க லெவல் வேற லெவல்ல கர்த்தர் மாத்துவார். அப்படி மாற்றும் போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.